ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
அர்ஜுனுக்கு என்ன படிச்சாலும் மெமரியில இல்ல.
Take it, take it, Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites Energy Bar.
Take it, take it, Lion Date Nut Bites.
Chanakyaa நேயர்களுக்கு வணக்கம். எஸ்ஐஆர் நாட்டில் இப்போ அதிகம் உபயோகப்படுத்துகிற வார்த்தை எஸ்ஐஆர். உங்கள் நிறையா பேருக்கு வீட்டில் எஸ்ஐஆர் ஃபார்ம் கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்க. இதை எப்படி ஃபில் பண்ணுறது, ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுத்துலேயும் எப்படி ஃபில் பண்ணுறது, நம்மளுக்கு தெரியாத டீட்டெயில்ஸ்லாம் எங்கே போய் பார்க்கறது அப்படின்னு நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. பட் எங்கே போய் பார்க்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருச்சுன்னா அதை நீங்கள் ஈஸியாக ஃபில் பண்ணிடலாம். அதை எக்ஸ்பிளைன் பண்ணுற எஸ்ஐஆர் ஃபார்ம் எப்படி ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுற சாணக்கியாவோட exclusive எக்ஸ்பிளைனர் தான் இது. S I R special intensive revision form filling. இந்த ஃபார்ம் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபார்மோட டாப் போர்ஷன் இங்கே வந்து உங்களோட பிஎல்ஓவோட பேர் அண்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. எஸ்ஐஆர் ஃபார்ம்லேயே ரொம்ப முக்கியமானது இந்த பிஎல்ஓவோட பேர், நம்பர். நீங்கள் இந்த பிஎல்ஓ உங்களுக்கு ஃபார்ம் கொண்டு வந்து கொடுக்குறவர் அந்த பிஎல்ஓ தானா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த நம்பரும் அவரோடது தானான்னு நீங்கள் அவர்கிட்டயே ஃபோன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுல எந்த டீட்டெயில்ஸ், எந்த டவுட்டு எது வந்தாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய ஆள் வந்து பிஎல்ஓ. உங்களுக்கு கொடுக்குற ஃபார்மில் இந்த நேம், அவரோட நேம் அண்ட் நம்பர் இங்கே பிரிண்ட் ஆகி வந்திருக்கும். அண்ட் அகைன் இந்த போர்ஷனில் உங்களோட டீட்டெயில்ஸ் இருக்கும். உங்களோட வாக்காளர் ஓட்டர் ஐடி அண்ட் அட்ரஸ் இங்கே ஃபில் ஆகிருக்கும். இங்கே வந்து நீங்கள் எந்த பூத் நம்பர், உங்கள் சட்டமன்ற தொகுதி, உங்கள் பார்ட் நம்பர், சீரியல் நம்பர் இது எல்லாமே இங்கே ஃபில் ஆகிருக்கும். இங்கே வந்து உங்களோட ஓட்டர் ஐடியில் இருக்கிற பிக்சர் இருக்கும், ஆல்ரெடி இருக்கிற பிக்சர் இருக்கும். அப்புறம் இங்கே வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் உங்களோட கரண்ட் பிக்சர் வந்து நீங்கள் வந்து ஒட்டணும். ஸோ டாப் போர்ஷன் இதுதான். இதில் நோட் பண்ண வேண்டியது நம்ம பிஎல்ஓவோட நேம் அண்ட் நம்பர் இதெல்லாம் ஆல்ரெடி ப்ரீஃபில் ஆகிருக்கும். உங்கள் ஃபோட்டோவும் இருக்கும். இங்கே வந்து உங்களோட கரண்ட் ஃபோட்டோ ஒட்டணும். அடுத்து இந்த டாப் போர்ஷன், இந்த டாப் போர்ஷனில் நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ் நம்ம தான் ஃபில்லப் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளோட டேட் ஆஃப் பர்த், அப்புறம் நம்மளோட ஆதார் நம்பர், மொபைல் நம்பர், நம்ம அப்பா இல்லாட்டி கார்டியன் நேம், அப்புறம் அவங்களோட ஓட்டர் ஐடி, தந்தை அல்லது அல்லது பாதுகாவலரின் அடையாள அட்டை எண், அப்புறம் அம்மா பேர், அம்மாவோட ஓட்டர் ஐடி, ஸ்பௌஸ் இருக்கிறவங்க கணவர், கணவர்னா லேடிஸ் வந்து ஹஸ்பண்டோட பேர் வரலாம், ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபோட நேமு, அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர். இந்த போர்ஷன் நம்ம ஃபில்லப் பண்ணணும். ஸோ நம்மளை date date of birth, Aadhaar number, mobile number, அப்பாவோட பேர், அப்பாவோட ஓட்டர் ஐடி, அம்மாவோட பேர், அம்மாவோட ஓட்டர் ஐடி, ஸ்பௌஸோட நேம், ஸ்பௌஸோட ஓட்டர் ஐடி, இதுவும் கிளியர் ஆகிடும். உங்களுக்கு இதில் எந்த கன்ஃபியூஷனும் இருக்காது. இதை நீங்கள் ஃபில்லப் பண்ணிடலாம்.
எல்லாருக்கும் டவுட் வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போர்ஷன் பாட்டமில் இருக்கிற இந்த போர்ஷன், இந்த போர்ஷனில் என்னென்னா இதை ரெண்டாக நம்ம பிரிச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள். அதாவது இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு எப்போ எஸ்ஐஆர் நடந்ததுன்னா two thousand two two thousand five. அந்த two thousand two two thousand ஃபைவ்ல உங்களோட பேர் இருந்ததுன்னா ஆப்வியஸ்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்கள் அப்போ ஓட்டர் ஐடி வச்சுருந்தீங்கன்னா உங்களோட பேர் அதில் இருந்திருக்கும். ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து இதில் உங்களோட டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணுவீங்க. எப்போ உங்களோட பேர் two thousand two two thousand five எஸ்ஐஆரில் இருந்திருந்தால் நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸை இங்கே ஃபில் பண்ணுவீங்க. உங்களோட பேர், ஓட்டர் ஐடி, உங்களோட உறவினர் பெயர், அப்பா அம்மா இல்லாட்டி ஹஸ்பண்ட் நேம், என்ன ரிலேஷன்ஷிப்பு, அப்புறம் மாவட்டம், மாநிலம், இங்கே பாகம் எண் அண்ட் வரிசை எண். இந்த டீட்டெயில் தான் எங்கே போய் ஃபில்லப் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. அது ரெண்டு சைட் மூலியமாக ஈஸியாக நம்ம சர்ச் பண்ணிக்கலாம். அது எப்படி சர்ச் பண்ணுறது நான் சொல்லிடுறேன். இங்கே இன்னொரு சினாரியோ, இப்போ சப்போஸ் நீங்கள் two thousand two two thousand ஃபைவ்ல அந்த எஸ்ஐஆரில் நீங்கள் இல்லை, அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஓட்டர் ஐடி வாங்குனீங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா நீங்கள் இந்த போர்ஷனை ஃபில் பண்ணக்கூடாது. இந்த போர்ஷன் நீங்கள் ஃபில் பண்ணாமல் நீங்கள் டைரெக்டாக இங்கே வந்துடணும். இங்கே என்னென்னா அப்போ உங்கள் two thousand two two thousand ஃபைவ்ல உங்கள் அப்பாவோ அம்மாவோ இல்லை கணவரோ அந்த எஸ்ஐஆரில் இருந்திருந்தாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் இங்கே ஃபில் பண்ணணும். அவங்களோட பேர், அவங்களோட ஓட்டர் ஐடி, அவங்களோட அப்பா பேர். இப்போ இங்கே இவங்க அப்பா இங்கே அப்பா பேர் போடுறீங்கன்னா உங்கள் தா அவங்க தாத்தா பேர் இங்கே போடணும். அப்புறம் என்ன ரிலேஷன்ஷிப், இவர் உங்களுக்கு அப்பான்னா ஃபாதர் அப்படின்னு போடணும். மாவட்டம், மாநிலம் அண்ட் அகைன் இந்த பாகம் எண் அண்ட் வரிசை எண், இதுவும் எப்படி ஃபிலப் எங்கே போய் பார்க்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் நாங்கள் நெக்ஸ்ட்டு சொல்லிடுறோம். ஸோ ரெண்டு scenario, two thousand two two thousand five எஸ்ஐஆரில் உங்கள் பேர் இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ் இங்கே ஃபில் பண்ணுவீங்க. உங்கள் பேர் two thousand two two thousand five எஸ்ஐஆரில் இல்லைன்னா அப்போ யாருக்கு இருந்ததோ உங்கள் அப்பாவோ அம்மாவோ இல்லை ஸ்பௌஸ், அவங்க டீட்டெயில்ஸ் நீங்கள் இங்கே ஃபில்லப் பண்ணுவீங்க. ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கு இந்த பாகமே நான் வரிசை எண் இதை எங்கே போய் பார்க்கறதுன்னு சொல்லிடுறேன். ரெண்டு சைட்டில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சைட் வந்து erolls dot T N dot G O V dot I N slash electoral search. இந்த சைட்டில் நீங்கள் போயிட்டு இங்கே சர்ச் பை நேம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அங்கே நீங்கள் போயிட்டு அப்போ two thousand two two thousand ஃபைவ்ல நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் நான் முன்னாடியே சொன்னேன்ல, உங்களுக்கு அந்த பாகம் எண் சீரியல் எண் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. ஸோ நீங்கள் two thousand two two thousand five எஸ்ஐஆரில் உங்கள் டீட்டெயில்ஸே இருந்திருந்தால் நீங்கள் அப்போ எங்கே இருந்தீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட், உங்களோட என்ன அசம்பிளியோ அந்த அசம்பிளி, அண்ட் அப்போ ஓட்டர் ஐடியில் உங்கள் பேர் என்ன இருந்ததோ அந்த பேர் இங்கே நீங்கள் இங்கிலீஷில் டைப் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் பண்ணிங்கன்னா தமிழை வந்துடும், இல்லாட்டி தமிழையும் டைப் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு உங்களோட ஜெண்டர் போட்டு இங்கே சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா இங்கே அந்த part number and serial number வந்துடும். இதை கொண்டு போய் நம்ம எங்கே ஃபில்லப் பண்ணணும்?
இங்கே part number and serial number இது வந்து உங்களோடது two thousand two two thousand five இருந்ததுன்னா, உங்களோடது இல்லைன்னா அகைன் இப்போ அவங்களோட part number serial number search பண்ணனாலும் இங்கே போயிட்டு சர்ச் பை நேம் போட்டு உங்கள் அப்பா பேரோ, உங்கள் அப்பா அப்போ two thousand two two thousand ஃபைவ்ல அப்பாவோ அம்மாவோ ஸ்பௌஸோ எங்கே இருந்தாங்களோ அவங்களோட டீட்டெயில்ஸ், அவங்களோட பேர் இங்கே போட்டு ஓட்டர் ஐடியில் என்ன பேர் இருந்ததோ அந்த எக்ஸாக்ட் நேம் இங்கே போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்துடும். ஸோ அவங்களோட பார்ட் நம்பர் சீரியல் நம்பர் உங்களுக்கு கிடச்சிரும். அதை கொண்டு போய் நீங்கள் இங்கே ஃபில்லப் பண்ணிடலாம். இது வந்து டீட்டெயில்ஸ் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கறதுக்கு இந்த வியூ அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா அவங்க எந்த போலிங் ஸ்டேஷனில் அப்போ போல் பண்ணாங்கங்கிற டீட்டெயில்ஸ் கூட வரும். சப்போஸ் இந்த வெப்சைட்டில் இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வரல அப்படின்னா நீங்கள் இந்த வெப்சைட் போகலாம், electoral search dot E C I dot G O V dot I N. இந்த வெப்சைட் போயிட்டு உங்களோட voter I D number, if you are searching for your information, உங்களோட அந்த part number serial number search பண்ணுறீங்கன்னா உங்களோட ஓட்டர் ஐடி போட்டு எந்த ஸ்டேட்டுன்னு போட்டு இந்த டேட்டாவை போட்டு சர்ச் பண்ணணும். இல்லை உங்கள் அப்பா அம்மா இல்லை ஸ்பௌஸ் நம்பர் சர்ச் பண்ணுறீங்கன்னா அவங்களோட ஓட்டர் ஐடி போட்டு ஸ்டேட் போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் வந்துடும். அவங்களோட நேமு, ஏஜு, இதுதான் நம்மளுக்கு தேவையானது. அந்த part number and serial number இது ரெண்டுமே வந்து வந்துடும். உங்களுக்கு அந்த வெப்சைட்டில் கிடைக்கலன்னா இந்த வெப்சைட்டில் தேடிக்கலாம். உங்களோட part number serial number two thousand two two thousand five எஸ்ஐஆரில் நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா உங்களோட டேட்டா இங்கே சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி உங்கள் அப்பா அம்மா இல்லை ஸ்பௌஸ் நேம் போட்டு யார் உங்கள் அப்பா two thousand two two thousand five எஸ்ஐஆரில் உங்கள் ஃபேமிலியில் இருந்தாங்களோ அவங்க டீட்டெயில்ஸ் போட்டு அவங்களோட பார்ட் நம்பர் சீரியல் நம்பர் நீங்கள் இந்த வெப்சைட்டில் போயிட்டு எடுத்துக்கலாம். இங்கேயும் போயிட்டு நீங்கள் வந்து இந்த வியூ டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டரோட ஃபுல் இன்ஃபர்மேஷனும் வந்துடும். எந்த போலிங் ஸ்டேஷன் எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். ஸோ அந்த பாகம் நம்பர் சீரியல் நம்பர் எப்படி சர்ச் பண்ணணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு தடவை நான் சொல்லிடுறேன். என்னென்னா இது வந்து நீங்கள் two thousand two two thousand ஃபைவ்ல இருந்தீங்கன்னா இந்த சைட் நீங்கள் ஃபில் பண்ணணும். இல்லாட்டி இந்த சைட் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டாம். இந்த சைட் நீங்கள் கண்டிப்பாக ஃபில் பண்ணணும். அப்போ two thousand two two thousand five எஸ்ஐஆரில் உங்கள் அப்பாவோ அம்மாவோ ஸ்பௌஸோ வந்திருந்தாங்கன்னா அவங்க டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணணும். இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எங்கே எடுக்கணும்னு ரெண்டு வெப்சைட் சொல்லியிருக்கேன். அந்த ரெண்டு வெப்சைட்டில் ஏதாவது ஒரு வெப்சைட்டில் கண்டிப்பாக அந்த டேட்டா இருக்கும். நெக்ஸ்ட்டு இப்போ இந்த டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணிவிட்டு பாட்டம் போர்ஷனில் நீங்கள் இந்த ஃபார்மை சைன் பண்ணிவிட்டு, சப்போஸ் நீங்கள் சைன் பண்ண முடியலன்னா உங்கள் வீட்டில் பதினெட்டு வயசுக்கு மேலே யாராவது இருந்தாங்கன்னா அவங்க இந்த ஃபார்மை சைன் பண்ணிவிட்டு ரெண்டு ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு, ரெண்டுத்துமே ஃபில் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்துலையுமே சைன் பண்ணிவிட்டு ஒன்று பிஎல்ஓ கொடுத்துருங்க, ஒன்று நீங்கள் வச்சுருங்க. என்னென்னா ஆஸ் அ ப்ரூஃப் நான் இதெல்லாம் ஃபில் பண்ணி கொடுத்துருக்கேன்னு உங்களுக்கு ஒரு ப்ரூஃபாக நீங்கள் ஒன்று வச்சுக்கலாம். ஸோ இவ்வளோ தான் உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சிருந்ததுன்னா இது வந்து ஃபில்லப் பண்ணி கொடுக்கறது.
நெக்ஸ்ட்டு வந்து ஆன்லைனில் எப்படி இதை ஃபில் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஆன்லைனில் ஃபில் பண்ணுறதுக்கு voters dot E C I dot G O V dot I N இந்த வெப்சைட் போனீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். இங்கே ஃபில் என்யூமரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிற டீட்டெயில் இருக்கும். இங்கே போயிட்டு இந்த வெப்சைட்டில் இங்கே போயிட்டு நீங்கள் வந்து உங்களோட ஸ்டேட் செலக்ட் பண்ணிடணும். ஸ்டேட் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே உங்களோட ஓட்டர் ஐடி கொடுத்துட்டு எ ஓட்டர் ஐடியோட எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை கொடுக்கணும். உங்கள் voter I D, if you are searching for your, நீங்கள் உங்களுக்கு ஃபில் பண்ணுறீங்கன்னா உங்களோட ஓட்டர் ஐடி கொடுத்துட்டு உங்கள் ஓட்டர் ஐடி எந்த மொபைல் நம்பரோட இருக்கோ அது கொடுத்தீங்கன்னா ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி போட்டிங்கன்னா இந்த ப்ரீ ஃபில்டு இன்ஃபர்மேஷன் அந்த ஃபார்மில் வந்துடும். இதில் என்ன இருக்கும்னா உங்களோட நேம், உங்களோட ஓட்டர் ஐடி, அந்த சீரியல் நம்பர் பார்ட் நம்பர் கேட்டாங்கல்ல, ஸோ அந்த சீரியல் நம்பர் பார்ட் நம்பர் இங்கேயே உங்களுக்கு வந்துடும். எந்த அசம்பிளி நேம், ஸ்டேட், அகைன் இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட நேம் வந்துடும். ஓட்டர் ஐடியில் என்ன நேம் இருக்கோ அந்த நேமும் பிஎல்ஓவோட நேம் அண்ட் பிஎல்ஓவோட நம்பர் இதுலேயும் வரும். நீங்கள் ஈஸியாக இப்போவே போய் இந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களை ஓட்டர் ஐடி கொடுத்துட்டு உங்கள் மொபைல் நம்பர் கொடு, எந்த ஓட் எந்த மொபைலோட இது கனெக்ட் ஆகிருக்கோ அந்த நம்பர் கொடுத்துட்டு ஓடிபி கொடுத்தீங்கன்னா இந்த டீட்டெயில் உங்களுக்கு உங்கள் கையில் வந்துடும். பிஎல்ஓ யார் என்ன நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேணாம். இங்கேயே உங்களோட பிஎல்ஓவோட நேம் அண்ட் நம்பர் வந்து உங்களுக்கு இங்கே வந்துடும். அகைன் இப்போ இங்கே வந்து இந்த மாதிரி மூணு கேட்டகரி நம்ம அந்த ஃபார்மில் பார்த்தோம்ல, அதே மாதிரி மூணு கேட்டகரி. இப்போ my name exist in electoral of last S I R, அதை நான் செலக்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. Last S I R two thousand two two thousand ஃபைவ்ல என்னோட பேரே இருந்ததுன்னா அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் வந்து கேட்பாங்க. இதில் என்னென்னா அப்போ உங்களோட state, assembly, part number and serial number. இந்த part number and serial number எப்படி கண்டுபிடிக்கணும்னு தான் நம்ம முன்னாடியே பார்த்தோம். ரெண்டு வெப்சைட் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு வெப்சைட்டில் போயிட்டு இந்த part number and serial number கொடுத்து நீங்கள் சர்ச் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு உங்களோடது அந்த எஸ்ஐஆரில் இல்லை, two thousand two two thousand five எஸ்ஐஆரில் உங்கள் டீட்டெயில்ஸ் இல்லைன்னா உங்களோட பேரண்ட்ஸோட வச்சு சர்ச் பண்ணோம். அப்பா அவங்க two thousand two two thousand ஃபைவ்ல எந்த அசம்பிளியில் இருந்தாங்க, அவங்க part number and serial number and உங்களுக்கு அவங்க என்ன ரிலேஷன்ஷிப், அப்பாவா அம்மாவா ஸ்பௌஸா என்னங்கிறது இங்கே நீங்கள் போட்டு சர்ச் பண்ணிடணும். அகைன் இந்த பார்ட் நம்பர் சீரியல் நம்பர் அந்த ரெண்டு வெப்சைட்டில் ஏதாவது ஒன்றுத்தில் நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ரெண்டு பேருமே இல்லை, நீங்களும் அந்த எஸ்ஐஆரில் இல்லை, உங்கள் அப்பா அம்மாவும் அந்த எஸ்ஐஆரில் இல்லை, அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஓட்டர் ஐடி வாங்குனீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணுவோம் நம்ம. Neither my name nor my parents name exist in the electoral roll of last S I R அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணோம்னா உங்களோட மொபைல் நம்பர் அது ஆல்ரெடி ஃபில் ஆகி வந்துடும். உங்களோட date date of birth, guardian name, mother's name, father or legal guardian's name, mother's name, spouse name இருந்தால் ஸ்பௌஸ் நேமு, அப்புறம் place, Aadhaar number, father guardians, இது ஃபாதரோட ஓட்டர் ஐடி, அப்பாவோட ஓட் அப்பாவோட ஓட்டர் ஐடி, அம்மாவோட ஓட்டர் ஐடி, ஸ்பௌஸோட ஓட்டர் ஐடி, இப்போ ரீசெண்டாக இருக்கிற நம்மளோட ஃபோட்டோ. ஏன்னா அங்கேயும் நம்ம ஆஃப்லைனில் ஃபில் பண்ணும்போது நம்ம வந்து நம்மளோட ரீசன்ட் ஃபோட்டோ கொடுக்குறோம். இங்கே வந்து நம்மளோட ரீசன்ட் ஃபோட்டோ சூஸ் பண்ணி சப்மிட் பண்ணிடலாம். ஸோ ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுத்துலையும் எப்படி பண்ணுறது, எங்கே போய் உங்களோட part number and serial number select பண்ணி ஃபில் பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டோம். இதில் என்னென்னா ஒரே ஒரு இது, கணக்கீட்டு படிவத்தில் முந்தைய வாக்காளர் பட்டியல் விவரங்களை தெரிவிக்காத, நம்ம இப்போ எப்படி அதை ஃபில்லப் பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். ஸோ தெரிவிக்காத மற்றும் தெரிவித்த விவரங்கள் தரவுதளத்தில் உள்ள விவரங்களுடன் ஒத்துப்போகாத வாக்காளர்களுக்கு வாக்காளர் பதிவு அலுவலர் ஒரு அறிவிப்பை வழங்குவார். நம்ம இப்போ கொடுத்துருக்கோம்ல டீட்டெயில்ஸ், நம்ம அப்பாவோட பார்ட் நம்பர், சீரியல் நம்பர், இல்லை அம்மாவோடது, ஸ்பௌஸோடதெல்லாம் மோஸ்ட்லி மேட்ச் ஆயிரும். ஏன்னா ப்ரீவியஸ் எஸ்ஐஆரில் அவங்க இருந்தாங்கன்னாவே அந்த டீட்டெயில்ஸ் இங்கே நம்ம கொடுத்தோம்னா மேட்ச் ஆகிடும். அப்படி மேட்ச் ஆகாதவங்களுக்கு இஆர்ஓ வந்து ஒரு நோட்டீஸ் கொடுப்பாரு. அப்படி கொடுக்கும்போது தான் நம்ம என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து நைன்டீன் எயிட்டி செவனுக்கு முன்னாடி பிறந்திருந்தீங்கன்னா உங்களோட ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் மட்டும் கொடுத்தா போதும். அந்த லெவன் டாக்குமெண்ட்ஸ் லிஸ்ட் பண்ணியிருக்காங்கல்ல, அதில் உங்களோடது மட்டும் ஏதாவது ஒன்று கொடுத்தா போதும். If you are born before nineteen eighty seven, nineteen eighty செவன்லேருந்து two thousand four வரைக்கும் பிறந்திருந்தீங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட்டும் ஒன்று ஒன்று கொடுக்கணும். அப்புறம் தந்தை அல்லது தாய் அவங்களுக்கு இந்த லெவன் டாக்குமெண்ட்ஸில் உங்கள் அப்பா இல்லாட்டி அம்மா யாராவது ஒருத்தரோடதும் கொடுக்கணும், உங்களோடதும் கொடுக்கணும். அண்ட் உங்கள் அப்பா ஆர் அம்மா யாராவது ஒருத்தரோடதும் அந்த லெவன் டாக்குமெண்ட் சொல்லியிருக்காங்கல்ல அதில் ஏதாவது ஒன்று கொடுக்கணும். டூ தௌசண்ட் ஃபோருக்கு அப்புறமா நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்களோடது, உங்கள் அப்பாவோடது, உங்கள் அம்மாவோடது அந்த லெவன் டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது ஒன்று நீங்கள் கொடுக்கணும். டூ தௌசண்ட் ஃபோருக்கு அப்புறமா பிறந்தவங்களுக்கு. இந்தியாவிற்கு வெளியே பிறந்திருந்தால் அவங்க என்ன கொடுக்கணும்னா வெளிநாட்டில் உள்ள இந்திய தூதரகம் வழங்கிய பிறப்பு பதிவு சான்றினை இணைக்கவும். ஃபாரினில் பிறக்கிற இந்தியன் என்ன பண்ணோம்னா அங்கே இருக்கிற தூதரகம் கொடுக்குற அந்த பிறப்பு சான்றிதழை கொடுக்கணும். இங்கே வந்து லீகலாக இமிக்ரெண்ட்ஸாக வந்து இங்கே சிட்டிசன்ஷிப் வாங்குறாங்கல்ல, அவங்க என்ன பண்ணணும்னா இந்திய குடியுரிமை பெற்றிருந்தால் குடியுரிமை பதிவு சான்றிதழை இணைக்கவும். ஸோ நீங்கள் லீகலாக வந்துட்டீங்க, இந்தியன் சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டீங்கன்னா அந்த லீகல் சர்டிஃபிகேட்டை இன்க்ளூட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்ன சினாரியோனா, சப்போஸ் உங்களுக்கு ஒத்து போயிடுச்சுன்னா அந்த டீட்டெயில்ஸோட நீங்கள் எந்த டாக்குமெண்ட்டுமே கொடுக்க வேணாம், ஜஸ்ட் வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டா போதும். ஒத்து போகாதவங்களுக்கு அந்த லெவன் டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது ஒன்று கேட்பாங்க. அதுவும் நைன்டீன் எயிட்டி செவனுக்கு முன்னாடி பிறந்திருந்தால் உங்களோடது மட்டும் கொடுக்கணும். Eighty seven to two thousand four பிறந்திருந்தீங்கன்னா உங்களோடது ப்ளஸ் உங்கள் அப்பா ஆர் அம்மா ஆர் லீகல் கார்டியன் அவங்களோடது கொடுக்கணும். டூ தௌசண்ட் ஃபோருக்கு அப்புறமா இந்த டூ டுவெல் டூ தௌசண்ட் ஃபோருக்கு அப்புறமா பிறந்திருந்தீங்கன்னா உங்களோடது, உங்கள் அப்பாவோடது, உங்கள் அம்மாவோடது ஆர் லீகல் கார்டியன் அந்த லெவன் டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது ஒன்று கொடுக்கணும்.
இதுதான் வந்து எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துருக்கிற அந்த லெவன் டாக்குமெண்ட்ஸ். இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் சப்மிட் பண்ணீங்கன்னா இது வந்து அந்த டீட்டெயில்ஸ் மேட்ச் ஆச்சுன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே வராது. ஸோ எஸ்ஐஆருங்கிறது ஒரு பேய் பூதம் அப்படின்லாம் பயமுறுத்தியிருக்காங்க, அது ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஆஃப்லைன்லேயே ஈஸியாக அந்த ஃபார்ம் சப்மிட் பண்ணலாம். ப்ரீவியஸ் எஸ்ஐஆரில் யார் பேர் இருக்கோ, உங்கள் பேர் இருந்தாலோ இல்லை உங்கள் அப்பா அம்மா லீகல் கார்டியன் யார் பேர் இருந்தாலும் போட்டு சப்மிட் பண்ணிடலாம். அப்படி இல்லாட்டி ஆன்லைனில் எப்படி சப்மிட் பண்ணுறதுன்னு நம்ம பார்த்தோம். ஸோ ஹோப் இந்த எக்ஸ்பிளைனர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.